வணக்கம். தீபாவளி பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிவிட்டு மிக்க சந்தோஷத்துடன் இருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு வீடு மிக குறைந்த விலையில் விலைக்கு வந்திருக்குது. அது பற்றி பார்ப்போம். அந்த வீடு எங்கே இருக்குது, அதை பற்றி விவரங்களை பார்ப்பதற்கு முன் Salem MVM real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாருங்கள், அந்த வீடியோவில் தெரிகிற இந்த வீடு தான் சேலம் சீலநாயக்கன்பட்டியில் கெஜல் நாயக்கன்பட்டின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த கெஜல் நாயக்கன்பட்டியில் தான் இந்த வீடு வந்திருக்குதுங்க. புத்தம் புதிய வீடு. இன்னும் வீட்டினுடைய ஒர்க்கு ஒரு 10% வேலை இருக்குது. பெயிண்டிங் ஒர்க்கு, சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குங்க. இந்த வீடியோவில் தெரிகிற இந்த வீடு வேணுங்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீட்டில் பாருங்கள், ஒரு கார், ஒரு மினி கார் ஒன்று ஸ்விஃப்ட் மாதிரி இருக்கிற காரை போர்ட்டிகோவில் பார்க் பண்ணிக்கலாங்க. வீட்டினுடைய மெயின் டோர் வந்து தேக்கில் போட்டதுங்க. பாருங்கள், வீட்டில் வந்து சுழல்படி அமைச்சிருக்காங்க. பாருங்கள், சமையல் ரூம் பாருங்கள். பாருங்கள், இது வீட்டினுடைய ஹால். பாருங்கள், வீட்டுக்கு வந்து நல்லா ஹை ரூப்புக்கு போடுற மாதிரியே அதிக செலவு செஞ்சு போட்டிருக்காங்க. படி வசதிகள் நல்லா சிறப்பான முறையில் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளே கீழே வந்து ஒரு பெட்ரூமுங்க, அட்டாச் டாய்லெட் பாத்ரூமு, எல்லா ரூமுமே பால் சீலிங் வசதி அமைச்சிருக்காங்க. பாருங்கள், மேல் மாடியில் வந்து 2 பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. ஒரு பால்கனி பாருங்க, இது ஒரு பெட்ரூமுங்க. பாருங்கள், மேலேயுமே இதே மாதிரி படி போட்டு அமைச்சிருக்காங்க. மேல் மாடியில் ஒரு பெட்ரூமு, 2 பெட்ரூமுங்க. அது ரெண்டுலேயுமே அட்டாச் டாய்லெட் பாத்ரூமோட தான் அமைச்சிருக்காங்க. பாருங்கள், இது வந்து பால்கனிங்க. இந்த வீட்டினுடைய பால்கனியிலிருந்து வீட்டை பார்த்தீங்கன்னா இயற்கை எழில் சூழ்ந்த இந்த நம்ம சேலத்தினுடைய அனைத்து பகுதியும் அற்புதமாக தெரியுதுங்க. ஜில்லுன்னு ஒரு காற்று எப்படி இருக்குது பாருங்களேன். நீங்களே பாருங்கள், வீடுகள் நிறைந்த பகுதி, எப்படி மலை, இதெல்லாம் எவ்வளோ நமக்கு ரம்மியமான ஒரு காட்சி கிடைக்குது. இந்த வீடு வாங்குறவங்களுக்கு இது பெரிய ஒரு வரப்பிரசாதங்க. இன்றைக்கி இயற்கையான காற்று கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இது ஒரு பெட்ரூமுங்க. மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குங்க இந்த வீட்டில். 3 பெட்ரூம் எல்லாமே அட்டாச் டாய்லெட் பாத்ரூம். பாத்ரூம் எல்லாமே தாராளமாக பெருசாக தான் அமைச்சிருக்காங்க. இது பூஜை ரூமுங்க.
இதில் வீட்டினுடைய மேலே மொட்டை மாடியில் வந்தீங்க ஒரு ஸ்டோர் ரூம் ஒருத்தர் அமைச்சிருக்காங்க. ஸ்டோர் ரூம் ஒன்று அமைச்சிருக்காங்க. வீட்டினுடைய முன்னாடி என்ட்ரன்ஸ் ரோடு வந்து 30 அடி ரோடுங்க. Approved, building approved, flat approved உடையதுங்க. இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இது போன்ற வீடு நிலம் வாங்க வேண்டும் என்றாலும் விற்க வேண்டும் என்றாலும் Salem MVM real estate சேனலை உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு உடனடியாக இந்த வீட்டை காமிக்கிறோம். உடனடியாக இந்த வீட்டை உடனே கரையும் எடுக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Salem MVM real estate சேனலை தொடர்பு கொள்ளுங்க.